Good morning friends, doctor Balakrishnan கோவையிலிருந்து. இப்போ நம்ம வித்தியாசமான பதிவுகளை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கட்டுமேனு. உங்களுக்கு insurance, investment, financial planning, stock market, mutual funds, பண வழக்கலை, தொழில் ஆலோசனை, என்ன படிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆலோசனை வேணும் அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649 நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருமே ஒரு கலையில் வந்து வல்லுநராக இருக்கலாம். அந்த வகையில் பணத்தை எப்படி மல்டிப்ளை பண்ணுறது, how to invest money, where to invest money, when to invest money, இந்த மாதிரி கேள்விகளுக்கு என்கிட்ட பதில் கிடைக்கும். ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பெஸ்ட்டுமாங்க, ஒருத்தர் இன்சூரன்ஸ் பெஸ்ட்டுமாங்க, ஒருத்தர் யூலிப் பெஸ்ட்டுமாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் பெஸ்ட்டுமாங்க, கோல்டு பெஸ்ட்டுமாங்க, வெள்ளி பெஸ்ட்டுமாங்க, கிரிப்டோ கரன்சி பெஸ்ட்டுமாங்க. அத்தனை பெஸ்ட்டுக்கு என்கிட்ட கணிதங்கள் இருக்குது. என்கிட்ட வந்து உட்காந்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் நான் கேல்குலேஷன் போடுறேன். எது பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே நீங்களே இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ 5 AM கிளப்னு ஒரு தகவலை பற்றி பார்க்கலாம். உலக வெற்றியாளராக இருந்தவங்க, உலகை புரிந்து இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தவங்க அனைவரும் கூறுவது சூரியனுக்கு முன்னால் உங்கள் விழிப்பு இருக்கட்டும். ஆம், செல்வந்தர்களோட ரகசியம்தான் வந்து 5 AM கிளப்னு சொல்லுவாங்க. ஒரு பேச்சாளர் சொல்லுவார், 3 மணிக்கு எழுபவன் முனிவன், 4 மணிக்கு எழுந்திருப்பவர் ஞானி, 5 மணிக்கு எழுந்திருப்பவர் அறிஞன், 6 மணிக்கு எழுந்திருப்பவன் மனிதன், 7 மணிக்கு எழுந்திருப்பவன் எருமை. 8, 9, 10 நீங்கள் என்னென்ன பேர் வைக்கணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. கலைஞர் கருணாநிதியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. 11:30 மணி 12 மணிக்கு தான் படுப்பார். அதிகாலையில் 3 மணி 3:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவார். பத்திரிகை ரிப்போர்ட்டர் எந்திரிக்கிறதுக்கு முன்னால் அந்த பத்திரிகை எடிட்டருக்கு ஃபோன் பண்ணி 3:30 மணிக்கு பத்திரிகையை வாங்கிட்டு என்னையா என்னையை பற்றி இப்படி போட்டிருக்கேன்னு சொல்லுவாராம். ஸோ கலைஞரை பற்றி பேசுகிறப்ப சாணக்கியன்னு சொல்லுவாங்க, அவரை சாணக்கியன்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்களே, நிறைய பேர் 5 மணி 5:30 மணிலாம் சொல்லுவாங்க. Absolutely wrong. 2:50லேருந்து 3:50 வரை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் ஒரு 6 மாதத்துக்கு எழுந்திருச்சு உங்கள் ஒர்க்கு செஞ்சு பாருங்கள், மெடிடேஷன் பண்ணி பாருங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ. அதுக்காக பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிக்கு போட்டியாக வரணும்னா முடியாது. நீங்கள் உங்கள் துறையில் நியாயமாக என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். சரி, சப்ஜெக்டுக்கு வரலாம். உங்களுடைய காலை நேரத்தை வந்து சாதனை நேரமாக மாற்றுங்கள். பிஃபோர் 5 AM சூரியனுக்கு முன்னால் கண் முழிக்கணும். முதல் 20 நிமிடம் பார்த்தீங்கன்னா மிதமான சூட்டுடன் 1.25 லிட்டர் தண்ணி, பஞ்ச சுத்தி இந்த காலை கடன்களுக்கு முன்னால் முடிக்கணும். 1.25 லிட்டர் தண்ணியில் லெமன் இருக்குல்ல, லெமன் லைட்டாக புளிஞ்சு கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். செகண்ட் 20 மினிட்ஸ் மனதை மேம்படுத்தக்கூடிய பயிற்சி, தியானம் பண்ணணும். தேர்டு 20 மினிட்ஸ் உடம்புக்கான பயிற்சி, யோகா பண்ணணும். ஃபோர்த்து 20 மினிட்ஸ் அப்படின்னா என்ன, 6 20,000. அன்றைய நாளின் செயல்பாட்டுக்கான திட்டத்தை வந்து நம்ம இன்றைக்கி என்ன பண்ணணும், எதை முதல்ல பண்ணணும், எதை ரெண்டாவது பண்ணணும், எதை மூணாவது பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கணும். கடைசியை பண்ணுறதை முதல்ல பண்ணிட்டு முதல்ல பண்ணுறது கடைசி டைமுக்கு போனீங்கன்னா எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஐந்தாவது 20 நிமிடம் குடும்பத்திற்கு அன்பும் அக்கறையும் அரவணைப்பையும் வெளிப்படுத்தணும். காலையில் ஒரு நேரமாவது எல்லாரும் டைனிங் டேபிளில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும். அந்த டைமில் மொபைல் ஃபோனு, ஃபோன் பேசுகிறது எதுவுமே பார்க்கக்கூடாது. டிஸ்கஸ் பண்ணுங்கள். ரிச் பீப்புள் எல்லாமே மார்னிங் அல்லது நைட்டு டின்னரில் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட உட்காந்து எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. வெற்றிக்கு இதுவும் ஒரு காரணம். பிரம்ம முகூர்த்தத்தில் எண்ணங்களின் வீரியம் மிக அதிகம். நான் சொன்னேங்கல்ல, 2:50 to 3:50க்குள்ள அந்த டைம் வந்து எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் தான் முழிச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களாம் கணக்கில் எடுத்துக்காதீங்க. போலீஸ்காரங்க, டிரைவர்ஸு, ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் கணக்கில் இருக்கு. பொதுவாக பிரம்ம முகூர்த்தம் அதைத்தான் நம்ம இப்போ பற்றி பேசிகிட்டு இருக்கோம். பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நினைக்கும் காரியங்கள் உறுதியாக நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையின் பிரம்மாவாக நீங்கள் மாறுங்கள். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னபடி பிரம்ம முகூர்த்தம் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கெல்லாம் பணம் நிறைய செலவு பண்ண வேண்டாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்புக்கு 9952615649.